கனடாவின் கார்னி அரசாங்கம் தனது இந்தோ பசிபிக் பிராந்தியத்திற்கான ராஜதந்திர மற்றும் வர்த்தக அணுகுமுறையை வடிவமைத்து வரும் நிலையில் வெளியுறவுத்துறை அமைச்சர் அனிதா ஆனந்த் ஜப்பான் மற்றும் மலேசியாவிற்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். இந்த வாரம் டோக்கியோவில் ஜப்பானிய வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்திக்கும் அனிதா ஆனந்த் பாதுகாப்பு தகவல்களை பகிர்தல் மற்றும் வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்கான ஒப்பந்தத்தை இறுதி செய்வதில் கவனம் செலுத்த உள்ளார். அதனைத் தொடர்ந்து வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மலேசியாவில் நடைபெறும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பான ஏசியன் மாநாட்டில் அவர் பங்கேற்பார். இந்த ஆண்டு ஏசியன் கூட்டமைப்புடன் ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட கனடா எதிர்பார்த்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் கனடா இந்த கூட்டமைப்புடன் ஒரு மூலோபாய கூட்டாண்மையில் நுழைந்தது. இது வணிக விரிவாக்கம், கல்வி பரிமாற்றங்கள் மற்றும் உயிரியல் அச்சுறுத்தல்களை எதிர்த்து போராடும் திட்டங்களுக்கு வழிவகுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இலையுதிர் காலத்தில் மலேசியாவில் நடைபெறும் ஏசியன் தலைவர்கள் உச்சி மாநாட்டிற்கு முன்னதாக அனிதா ஆனந்தின் இந்த பயணம் அமைந்துள்ளது. இந்த உச்சி மாநாட்டில் பிரதமர் மார்க் கார்னி கலந்து கொள்வார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கார்னி தனது பதவிக்காலத்தின் முதல் மாதங்களில் ஐரோப்பிய நாடுகளுடனான பாதுகாப்பு மற்றும் வர்த்தக உறவுகளில் அதிக கவனம் செலுத்தி வந்தார். மேலும் ஆர்டிக் ரேடர் அமைப்புக்காக ஆஸ்திரேலியாவுடன் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளார். முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இந்தோ பசிபிக் மூலோபாயத்தை அறிமுகப்படுத்தியது. சீனாவின் மீதான சார்பு நிலையை எதிர்கொள்ளும் விதமாக அதிக வர்த்தகம் மற்றும் பாதுகாப்பு உறவுகளை இது நோக்கமாக கொண்டிருந்தது. இந்த மூலோபாயம் தொடங்கப்பட்டதிலிருந்து எழுபதுக்கும் மேற்பட்ட புதிய ராஜதந்திரிகளை கனடா இந்த பிராந்தியம் முழுவதும் பணியமர்த்தியுள்ளது என்று குளோபல் அஃபேர் கனடா கடந்த வாரம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பிரிட்டிஷ் கொலம்பியா பல்கலைக்கழகத்தின் அரசியல் விஞ்ஞானியான காய் ஒஸ்ட்வால்ட் சமீபத்திய ஆய்வில் பிரதமர் மற்றும் தொடர்ச்சியான கல்வி மற்றும் வர்த்தக பிரதிநிதிகளின் வருகைகள் மூலம் தென்கிழக்கு ஆசியாவில் கனடா தனது செல்வாக்கை கட்டியெழுப்புவதாக குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பலதரப்பு மற்றும் சர்வதேச வர்த்தகத்திலிருந்து விலகி செல்வதால் கனடாவின் மீதான ஆர்வம் அதிகரித்துள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். மற்ற நாடுகளை காலனித்துவப்படுத்தாத ஒரு நடுத்தர சக்தியாக கனடா காணப்படுவதால் பயனடைய முடியும் என்றும், குறிப்பாக சைனாவை பற்றிய எச்சரிக்கையான ஆனால் விரோதமற்ற ஒரு கொள்கையை வெளிப்படுத்த முடிந்தால் இது சாத்தியமாகும் என்றும் ஒஸ்ட்வர்ட் கூறினார். இதனால் ட்ரம்பின் முடிவுகள் கனடாவுக்கு சாதகமாகி வருகிறது என்று நன்றாகவே தெரிகிறது. இதை கார்னி அரசாங்கம் சரியாக கணித்து செயல்பட போகிறதா இல்லையா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.